ஜோதியாய் வடிவெடுத்தாள் எங்கள் கருமாரி, ஜோதியாய் வடிவெடுத்தாள் எங்கள் கருமாரி, ஜெயம் எனும் கொடி பிடித்தாள் எங்கள் கருமாரி. ஜோதியாய் வடிவெடுத்தாள் எங்கள் கருமாரி, ஜெயம் எனும் கொடி பிடித்தாள் எங்கள் கருமாரி. வேதனை விலகிடவே எங்கள் கருமாரி, வேதனை விலகிடவே எங்கள் கருமாரி. திருவேற்காட்டில் கோயில் கொண்டாள் எங்கள் கருமாரி, திருவேற்காட்டில் கோயில் கொண்டாள் எங்கள் கருமாரி. நீதியை காக்க வந்தாள் எங்கள் கருமாரி, நீதியை காக்க வந்தாள் எங்கள் கருமாரி. மனபீதியை நீக்க வந்தாள் எங்கள் கருமாரி, மனபீதியை நீக்க வந்தாள் எங்கள் கருமாரி. ஜோதியா ஜோதியாய் வடிவெடுத்தாள் எங்கள் கருமாரி. ஊழ்வினை போக்க வந்தாள் எங்கள் கருமாரி, ஊழ்வினை போக்க வந்தாள் எங்கள் கருமாரி. நம் தீவினை தீர்க்க வந்தாள் எங்கள் கருமாரி, தீ நம் தீவினை தீர்க்க வந்தாள் எங்கள் கருமாரி. மழையினில் சிரித்திடுவாள் எங்கள் கருமாரி, மழையினில் சிரித்திடுவாள் எங்கள் கருமாரி. நம் பிழையினை பொறுத்திடுவாள் எங்கள் கருமாரி, நம் பிழையினை பொறுத்திடுவாள் எங்கள் கருமாரி. நினைத்ததை முடித்து வைப்பாள் எங்கள் கருமாரி. அம்மா நினைத்ததை முடித்து வைப்பாள் எங்கள் கருமாரி. பேய் நிழலினை பிரித்து வைப்பாள் எங்கள் கருமாரி, பேய் நிழலினை பிரித்து வைப்பாள் எங்கள் கருமாரி. தஞ்சமென அடைந்தவரை எங்கள் கருமாரி, தஞ்சமென அடைந்தவரை எங்கள் கருமாரி. வஞ்சமின்றி வாழ வைப்பாள் எங்கள் கருமாரி, வஞ்சமின்றி வாழ வைப்பாள் எங்கள் கருமாரி. ஜோதியாய் வடிவெடுத்தாள் எங்கள் கருமாரி, ஜெயமெனும் கொடியை பிடித்தாள் எங்கள் கருமாரி. வேதனை விலகிடவே எங்கள் கருமாரி, திருவேற்காட்டில் கோயில் கொண்டாள் எங்கள் கருமாரி, திருவேற்காட்டில் கோயில் கொண்டாள் எங்கள் கருமாரி. நீதியை காக்க வந்தாள் எங்கள் கருமாரி, மனபீதியை நீக்க வந்தாள் எங்கள் கருமாரி. எங்கள் கருமாரி அம்மா எங்கள் கருமாரி, மனபீதியை நீக்க வந்தாள் எங்கள் கருமாரி. ஜோதியாய் வடிவெடுத்தாள் எங்கள் கருமாரி, ஜெயமெனும் கொடி பிடித்தாள் எங்கள் கருமாரி. அம்மா தாயே கருமாரி அம்மா கருமாரியம்மா. ஜோதியாய் வடிவெடுத்த எங்கள் கருமாரியம்மா.